ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த தேர்வு முடிவு எப்போ வெளியிடப்படும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியில், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள சில பேர் சொன்ன தகவல் அடிப்படையில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி டிசம்பரோட இறுதியில் வர வேண்டியது, ஆனால் ஜனவரி பாஞ்சுக்குள்ளே வந்துடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் பேப்பர் ஒன்று அண்ட் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து நாலு லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி ரிசல்ட் வரப்போகுது, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருப்பாங்க இல்லையா, அதை அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து டெட்டு, ஓகேவா, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பதினஞ்சு பதினாறில் வந்து வெளியிடப்பட்டது. இப்போ இதற்கான ஆட்சேபனை காலம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஷின் வந்து நீங்கள் அவங்க கொடுத்த கீழேருந்து மாறுபடுறீங்க அப்படின்றத அவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட விண்டோ ஓப்பன் பண்ணி அதில் எந்தெந்த கொஷின் என்ன நம்பர் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அப்போ அதன் அடிப்படையில் அந்த ஆட்சேபனைக்கான காலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைஞ்சிருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனல் கீ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதோட சேர்த்தே ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஓகே, பொதுவாக பார்ப்போம். ஓகே, இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி, டீச்சர் ரிக்ரூட்மெண்ட் போர்டு. தேர்வு நமக்கு நடந்த தேர்வு என்னென்னா டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேவா? அதில் paper one and paper two வந்து நடந்தது. பேப்பர் ஒன்று பதினஞ்சும் பேப்பர் டூ வந்து பதினாறாம் தேதியும் நடந்திருக்கு. இப்போ நமக்கு கீ எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சு பதினொன்றில் கீ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அப்ஜெக்ஷன் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பாஞ்சு. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் வெளியிடுவாங்க. அதுவும் குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே வெளியிடலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்ம ஆட்சேபனை தெரிவித்தோம் இல்லையா, அதற்கான அந்த கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பரிசீலிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்வி பேப்பர் ஒன்றில். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சேபனை பெறப்பட்ட கேள்விகள் வந்து பன்னிரெண்டு. ஓகேவா? ஆட்சேபனை அளித்தவர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது கொஷின், ஆட்சேபனை பெறப்பட்டது வந்து பதினாலு கொஷின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே ஆட்சேபனை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தவறான கேள்விகள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டால் சரியான ஆட்சேபனை ஆதாரங்களுடன் அளித்த தேர்வர்களுக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்றதையும் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தெரிவிச்சிருப்பாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்றில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேரும் பேப்பர் ரெண்டில் மூணு லட்சம் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதினாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. மேலும் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கான உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த ஆண்டு பெருமளவில் டெட் தேர்வில் கலந்து கொண்டுள்ளனர். ஓகேவா? நமக்கு தெரியும், ஒர்க் பண்ணுறவங்களும் என்ன பண்ணணும், இந்த டெட்டை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. கடந்த முறையை விட சுமார் இருபதாயிரம் கூடுதல் தேர்வர்கள் வந்து இதில் எழுதியிருக்காங்க. காரணம் என்னன்னா அந்த ஆசிரியர்களும் டெட் தேர்வை எழுதி ஆகணும் அப்படின்றது தான். ஓகே, எப்படி வந்து நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம் அப்படின்றது இதில் நான் கொடுத்துருப்பேன். இதை அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம் பாருங்கள், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு டெட் சர்டிஃபிகேட்டோட பிடிஎஃப்பும் பதிவிறக்கம் செய்யப்படும். ரிசல்ட்டோட நமக்கு ஃபைனல் கீயும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருவாங்க. எப்போ அப்போ ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரம் அல்லது ஜனவரி பாஞ்சுக்குள்ளே வந்துடும். இப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆட்சேபண காலம் முடிந்த இருபது நாட்களுக்கு மேல் வந்து போயிடுச்சு. நமக்கு வந்து அந்த கீ அப்ஜெக்ஷனோடைய டேட் வந்து முடிஞ்சு இருபது நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அவங்க ஃபைனல் கீயும் ரிசல்ட்டும் விடணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினைந்துக்குள்ளே வெளியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது யார் சொன்னாங்க அப்படின்னா கல்வி வட்டாரங்களில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் வந்து இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ கொஸ்டின் வந்து அப்ஜெக்ஷன் யா எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ரிசல்ட்டு ஜனவரி பதினைந்துக்குள்ளே வரும். அதனால யூஜி டிஆர்பி பண்ணுறவங்க அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு என்ன பண்ணலாம், நியமன தேர்வுக்கு படிக்க ஆரம்பிக்கலாம்.